பாபு எம், வணக்கம் ஐயா. எம் பாபு, 12/3/95, 11:15 PM Chennai. 2024 பொருளாதாரம் எப்படி இருக்கும்? நல்ல அழகான வசதியான மனைவி அமைவாளா? கார் டிராவல்ஸ் தொழில் செய்யலாமா? சுக்கிரனை பேஸ் பண்ணி தான் எல்லாம் கேட்குறீங்க. உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் பலமா இருந்துச்சுன்னா இந்த கேள்வி வரும். அழகான மனைவி அண்ட் டிராவல்ஸ், இந்த ரெண்டு கேள்விக்குமான பின்னாடி கேட்க சொன்ன கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் பலமா இருந்துச்சுன்னா இப்பவே நான் எஸ்ங்கிறேன், இல்லைன்னா நோ. அவ்வளவுதான் விஷயம். ஜாதகம் பார்க்கலாம். பாபு எம், 12/3/95, 12/3/95, 11:15 PM, 11:15 PM Chennai. சரி, ரைட். ஸோ பார்க்கலாம் சார். ஸோ உங்களுடைய ஜாதகம் பாருங்க. ஜாதகம் விருட்சிக லக்னம், கடக ராசி, நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்ப நடக்கும் தசை புதன் தசை போயிட்டு இருக்குது. ஸோ புதன் தசையில ராகு புத்தி போகுது. சரிங்களா? புதன் தசை ராகு புத்தி. இன்னைக்கு என்ன டேட்டு? 10 பிப்ரவரி, மார்ச் 1ஆம் தேதியோட முடியுது ராகு புத்தி. ஸோ அடுத்தது குரு புத்தி ஸ்டார்ட் ஆகுதுங்க. சரிங்களா? ஸோ புதன் தசை குரு புத்தி. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் அண்ட் குரு, புதன் தசை குரு புத்தி. குரு புதன் சாரம், புதன் செவ்வாய். சரிங்க. சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா உங்கள் ஜாதகத்தை காட்டுறேன், அதுக்கப்புறம் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். சரி, ஸோ இதுதான் ஜாதகம் சார். விருச்சிக லக்னம், கடக ராசி, பூச நட்சத்திரம். சரிங்களா? சரி, இப்போ ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை என்ன? அண்ட் then இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது புதன் தசை குரு புத்தி. ஸோ குரு உங்களுக்கு என்ன நட்சத்திரத்தில் உட்காந்து நிற்கிது? அண்ட் குரு புதன் சாரம் தான் உட்காந்து நிற்கிது. பெருசாக பலம் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்டது 2024 இந்த டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் புதன் சனியினுடைய வீட்டில் உட்காந்து நிற்கிது. சனி இந்த ஜாதகத்தின் வண்டி, வாகனம், வீடு, இது போன்ற அமைப்பு, டிராவல்ஸு, இது போன்ற விஷயத்தை பேசக்கூடிய கிரகம் சனி. அவரோட வீட்டில் புதன் உட்காந்து நிற்கிறார். எஸ், ஓகே. அப்போ புதன் திசை ஓகே. அதை வழிவிடுவதற்கு புத்தி உங்களுக்கு கோச்சாரம் புத்தி உங்களுக்கு வழிவிடணும், அண்ட் கோச்சாரமும் வழிவிடணும். ஸோ குரு உங்களுக்கு புதனோட நட்சத்திரம் தானே, அனுசமா புதனோட நட்சத்திரம். சரி, இப்ப இந்த குருவும் உங்களுக்கு கேட்ட நட்சத்திரத்துல உட்கார்ந்து நிற்கிறார். அந்த புதன் உங்களுக்கு கோச்சாரத்துல, சாரி புதனும் உங்களுக்கு 4ஆம் இடத்தோடு தொடர்பு. அப்ப அந்த 4ஆம் இடத்தோடு தசைநாதனும் சரி, புத்திநாதனுடைய சாரநாதனும் 4ஆம் இடத்தோடு தொடர்பு. புரிஞ்சுட்டீங்களா? ஸோ அதனால ஓகே பண்ணலாம். இங்க புதன் சனி இந்த ரெண்டு தான் வந்து டிராவல்ஸ் விஷயமான, டிராவல் சம்பந்தமான விஷயத்தை பேச வைக்குது. ஓகேங்களா? இதுல இந்த டிராவல்ஸ் அப்படிங்கிறது பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட டிராவல்ஸா, இல்ல இந்த காய்கறியை ஏத்திட்டு போறது, வண்டி இத இந்த மாதிரி இதெல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, பேக்கேஜஸ் எல்லாம் தூக்கிட்டு போறோம் பார்த்தீங்களா, இது மாதிரியான விஷயம் தான். இது மாதிரியான லோடு ஏற்றக்கூடிய வண்டி வாகனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுவா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுல ஸோ லோடு ஏற்றிட்டு போகக்கூடிய வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறதான் காட்டுது. இது சார்ந்த டிராவல்ஸ் பண்ணுங்க, வண்டி வாகனத்தை போட்டு நீங்க டிராவல்ஸ் பண்ணலாம், அதை வாகனத்தை வாடகை விடுங்க. சுற்றுலா செய்யக்கூடிய காரு, மகிழுந்து, அதுக்கு இது கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட். அது லாங் லைஃப் வராது. இப்ப 2024 கை கொடுக்குமா? எஸ், 2024 ஒரு வருடம் கை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு வருடம் நீங்க சுற்றுலா சம்பந்தமா பொழுதுபோக்கு சம்பந்தமான ஒரு வேனோ, ஆம்னி வேனோ, காரோ சம்திங் போட்டீங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு ஓகே ஓடும். அதுக்கப்புறம் கம்மியாயிடும். ஆனா இந்த லாங் லைஃபுக்கு உங்களுக்கு அமைப்பு உண்டா? புதன் தசை நடக்குது, புதன் 4ஆம் இடத்தோடு சனியோடு கனரக வாகனம். ஸோ அதனால இது சார்ந்த அமைப்புகள்ல நீங்க போகலாம். கனரக வாகனம் பேசஞ்சர்ஸ் ஏத்திட்டு போற வண்டியா, கனரக வாகனம் லோடு ஏத்திட்டு போகக்கூடிய வண்டி. ஸோ அப்போ அது சார்ந்த வாடகைக்கான வண்டிகளை விடலாம். சரிங்களா? ரைட். இப்ப குரு புத்தி போகுது. கோச்சாரத்தில் குரு இப்ப மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகுது. ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. இப்ப சுக்கிரனுடைய வீட்டினுடைய பலனையும் இந்த குரு தருவார். நடக்கிறது குரு புத்தி. அதனால இந்த ஒரு வருடம் 2024 ஏப்ரல் டு 2025 ஏப்ரல், அந்த ஒரு வருடம் உங்களுக்கு டிராவல்ஸ் மகிழுந்து சம்பந்தமா, அதாவது பேசஞ்சர்ஸ் அழைச்சிட்டு டூரிசம் சம்பந்தமான டிராவல்ஸ் வைக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? ஏன் சுக்கிரன் பலமா இருக்காரா? எஸ், ஆமா, சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் பலம். 7ஆம் பாவகதிபதி அவயோகரங்கள் 3, 6, 10, 11 நட்பு வீட்டுல 3ஆம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் என்ற வீட்டில் சனி ஆட்சி. மறுபடியும் சந்திரன் விருச்சிக லக்னத்திற்கு கடகராசி வளர்பிறை சந்திரன் பார்த்து சுக்கிரன் பலம் ஆயிட்டே இருக்கு. சுக்கிரனுக்கு இங்க ஆட்சியும் கிடையாது, உச்சம் கிடையாது, ஆனா செம பலமா நிக்குது. நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்களா, அழகான மனைவி, எஸ் கன்ஃபார்மா கிடைப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனா பதில் ரெண்டு பதில் சொல்றேன். அழகான மனைவியா? எஸ், கன்ஃபார்மா அழகான மனைவி. டிராவல் சம்பந்தமான விஷயம் போனீங்கன்னா இதை தான் நீங்க முன்னிலைப்படுத்திக்கணும். எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட் அப்படின்னு பார்க்கும்போது லோடு ஏற்றக்கூடிய வண்டி வாகனத்தை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. சரிங்களா? இந்த வருடத்திற்கு மட்டும் மகிழுந்து சொகுசு வாகனங்கள் அப்படிங்கிற அமைப்பை டிராவல்ஸ் டூரிசம் சம்பந்தமான விஷயத்தை ஈடுபடுத்திக்கலாம். அதுக்கப்புறம் குறைஞ்சிரும், அதனுடைய வீரியம் குறைஞ்சிரும்.
சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.